கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு இருக்கார், குருவுடைய நட்சத்திரம். அப்படி இருக்கிறது யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். யாருக்கா பெருசாக ஜாமீன் போடுறது, சூரிட்டி கொடுக்கறது, செக்யூரிட்டி கொடுக்கறது, அதனால் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவில் பிரிவு, பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக தான் இருக்குது. பிஸ்னஸ்க்காக பெருசாக இந்த வாரம் கடன் வாங்குறது, லோன் வாங்குறது, மணி ரொட்டேஷன் பண்ணுறது வேண்டாம். நார்மலாக பிஸ்னஸ் ஓடுறது ஓடட்டும். உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு விதி இருக்கோ அது கண்டிப்பாக இந்த வாரம் கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தில் பேச்சை குறைங்க. பேச்சின் மூலமாக ஒரு சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் கைகூடுமானா பரவாயில்லாமல் இருக்குது. முயற்சி பண்ணாமல் இருக்காதிங்க. எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், இதை டிசைட் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் உங்களுடைய கோல் அச்சீவ்மெண்ட் இருக்கணும். அது மாதிரி இந்த வாரம் பாருங்கள். ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். தைரியமாக சில விஷயங்களில் இறங்குவீங்க. பட் எது அதனால தான் எதை முதல்ல எதை ரெண்டாவது செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அதை கிரகத்தினுடைய தன்மை அறிஞ்சு கவனமாக செயல்படுங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஏதாவது அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கிறீங்க அப்படின்னா சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதையை கூடுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகரிப்பதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய வேலை ஸ்தானத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்கறதுனால வேலை இருக்குது. வேலையில் யாரெல்லாம் சேஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வாரத்தில் அதுக்கான வாய்ப்புகள். யாரெல்லாம் பெரிய லெவலில் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் பண்ணணும், சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் பண்ணணும், சேஞ்ச் ஆஃப் கம்பெனி பண்ணணும், அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணுங்கிறவங்க இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளியும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம்.